காரைக்குடி மீனாட்சிபுரம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் மாசி பங்குனி பால்குடம் திருவிழாவை காண வரும் பக்தர்கள் அனைவரும் வருக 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 என வரவேற்கிறோம். அன்புடன் வரவேற்பது ஐயப்பா டெக்ஸ்டைல்ஸ், செக்காலை ரோடு, karaikudi.
தமிழ்நாட்டுக்கே திருவிழான்னா பொங்கல் தீபாவளியை சொல்லுவாங்க. எங்க காரைக்குடியோட திருவிழான்னா மொத்த தமிழ்நாடே சொல்லுங்க, அது எங்க மாசி பங்குனி திருவிழான்னு. காரைக்குடி மீனாட்சிபுரத்துல தேனாட்சி புரியும்னு ஆரம்பிப்பாங்க பாருங்க. அடடா, உடம்பெல்லாம் புல்லரிச்சு போகும். எந்த ஊர்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் பால்குட திருவிழாவுக்கு ஒட்டுமொத்த காரைக்குடி சனமும் காரைக்குடியில கால் பதிச்சிரும். மாலை மஞ்ச சேலைன்னு காரைக்குடி முழுக்கவே மஞ்சள் மயந்தாங்க. எங்க ஆத்தா மாறி மயந்தாங்க. எங்க ஆத்தா இந்த காரைக்குடி மண்ணுக்கு சின்ன புள்ளையா வந்ததா சொல்லுவாங்க. இன்னும் பல நூறு வருஷம் ஆனாலும் எங்களுக்கு புள்ளையும் அவதான், எங்க ஆத்தாலும் அவதான். கண்ணான தேவியே காப்பாத்தும் சாமியே, அம்மா நீ சின்ன முத்து மாரி, ஆத்தாடி நீலியே அபிராமி சூழியே, அம்மா நீ லலித முத்து மாரி. உடுக்க ஒலி அடிக்கட்டுமா உத்தரவு தந்து விடு மாரியம்மா. தடுக்க வந்த வினையறுக்க சங்கரிய சட்டுன்னு தான் வாடியம்மா. செவ்வாழ காவனோ பூமால தோரணோ தந்தோமே எங்க முத்து மாரி. கரக ஏந்தி ஆடி வரும் காரைக்குடி மாரி அம்மா, கொலவ சத்தம் போட்டுக்கிட்டு ஓடி வந்தோம் தேடி. கரக ஏந்தி ஆடி வரும் காரைக்குடி மாரி அம்மா, கொலவ சத்தம் போட்டுக்கிட்டு ஓடி வந்தோம் தேடி.